டொரண்டோவின் முக்கிய வீதிகளான ப்ளூர், யூனிவர்சிட்டி மற்றும் யாங் ஆகியவற்றில் உள்ள பைக் லேன்களை அகற்றுவதற்கான ஒன்டாரியோ அரசாங்கத்தின் முயற்சிக்கு மீண்டும் ஒரு சட்ட ரீதியான பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்த பைக் லேன்களை அகற்றுவதை தடுக்கும் தற்காலிக தடைக்கு எதிராக அரசாங்கம் செய்த மேல்முறையீட்டை டிவிஷனல் கோர்ட் நீதிபதிகள் குழு செவ்வாயன்று நிராகரித்துள்ளது. இந்த தற்காலிக தடையானது நீதிபதி பவுல் ஷபாஸால் ஏப்ரல் 22 அன்று வழங்கப்பட்டது. சைக்கிள் ஓட்டுநர்களின் சாசன உரிமைகளான உயிர் மற்றும் தனிநபர் பாதுகாப்பு ஆகியவற்றை ஃபோர்ட் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை மீறுவதாக சைக்கிள் ஓட்டுதல் ஆர்வலர்கள் தொடுத்த வழக்கின் முழுமையான தீர்ப்பு வரும் வரை இந்த தடை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ப்ளூர், யாங் மற்றும் யூனிவர்சிட்டி வீதிகளில் நிறுவப்பட்ட பைக் லேன்கள் பல மாதங்களாக ஃபோர்ட் அரசாங்கத்தின் அதிருப்தியை சம்பாதித்துள்ளன. பிப்ரவரியில் நடந்த மாகாண தேர்தலுக்கு முன்னதாக டொரண்டோவின் டவுன் டவுன் பகுதியில் உள்ள பைக் லேன்களை அகற்றுவதாக அரசாங்கம் பிரச்சாரம் செய்தது. மேலும் போக்குவரத்து நெரிசலை குறைத்து உங்கள் நேரத்தை சேமிக்கும் சட்டம், அதாவது பில் 212 சட்டத்தை நவம்பரில் நிறைவேற்றியது. சைக்கிள் ஓட்டுநர்களுக்காக ஒதுக்கப்பட்ட சாலை பகுதி ஓட்டுநர்களுக்கான இடத்தை எடுத்துக்கொண்டு நெரிசலுக்கு பங்களிப்பதாகவும் சைக்கிள் ஓட்டுநர்கள் இரண்டாம் நிலை சாலைகளுக்கு மாற்றப்பட வேண்டும் என்றும் அரசாங்கம் வாதிட்டது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை கிடைத்த இந்த தீர்ப்புக்கு பதிலளித்த போக்குவரத்து அமைச்சர் டகோட்டா பிரேசியரின் செய்தி தொடர்பாளர் கூறியதாவது: பைக் லேன்களை அகற்றுவதற்கும் நமது பரபரப்பான சாலைகளில் போக்குவரத்தை மீண்டும் ஏற்படுத்துவதற்கும் தேவையான வடிவமைப்பு பணிகளை நாங்கள் கூடிய விரைவில் தொடங்க உள்ளோம். நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் எங்கள் அரசாங்கம் போக்குவரத்து நெரிசலில் இருந்து மக்களை வெளியேற்றுவதற்காக ஓட்டுநர் பாதைகளை மீட்டெடுக்கும் ஒரு தெளிவான ஆணையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் சைக்கிள் டொரண்டோவின் நிர்வாக இயக்குநர் மைக்கேல் லாங்ஃபீல்ட் கூறுகையில், இந்த சட்ட போராட்டம் தங்கள் வாதங்களை நிரூபித்துள்ளது என்று கூறியுள்ளார். 3 முக்கிய டொரண்டோ வீதிகளிலிருந்து பைக் லேன்களை அகற்றுவது போக்குவரத்து நெரிசலை குறைக்காது என்றும் சைக்கிள் ஓட்டுநர்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இப்படி சைக்கிள் ஓட்டுபவர்களை சீண்டுவதை மாகாணம் கைவிட்டுவிட்டு நமது தெருக்களையும் சமூகங்களையும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் மேலும் துடிப்பாகவும் மாற்றுவதற்கான உண்மையான தீர்வுகளில் நகராட்சிகளுடன் ஒத்துழைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று லாங்ஃபீல்ட் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த விடயத்தில் ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்று கூறி, இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், அதாவது இந்த பைக் லேன்களால் போக்குவரத்து நெரிசல் வருகிறதா அல்லது இந்த பைக் லேன் இருப்பது உபயோகமா இல்லையா என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். மேலும் வாட்ஸ்அப் மூலம் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.